Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus temple ministries Tamil சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து ஏதோ ஒன்று கர்த்தரை வந்து கேட்காம இருக்கவே மாட்டோம். ஏசப்பா எனக்கு அந்த கொடு, அதை கொடுங்க, ஏசப்பா எனக்கு இதை கொடுங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருமே எப்போவுமே சரி நம்ம ஜபத்தில் வந்து ஒரு ஞானம் வேணும், படிப்பு வேணும், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா பணம் வேணும், இல்லை ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று அவங்கவுங்க தேவைகளை பொறுத்து நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போங்க. சில சமயங்களில் கர்த்தர் வந்து அது கொடுக்கறதுக்கு வந்து லேட் பண்ணலாம், இல்லை அது நமக்கு கொடுக்காம கூட இருக்கலாம். அந்த சமயத்தில் நமக்கு என்ன தோணும்னா ரொம்ப ரொம்ப கோவம் வந்துடும். ஏன் ஏசப்பா என்னுடைய ஜபத்தை மட்டும் நீ கேட்க மாட்டேன்ற, ஏன் ஏசப்பா நான் என்னென்னா உனக்கு பிடிக்கலையா, இந்த மாதிரிலாம் மனசில் நம்ம போட்டு அவர் கூட ஃபைட் பண்ணிகிட்டு இருப்போம். அதுக்கிட்ட வந்து பேசாமல் இருப்போம், மூஞ்சி தூக்கி வச்சுப்போம். என்ன நம்ம எப்படிலாம் நம்ம கர்த்தர்கிட்ட செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சில பேர் பார்த்திங்கன்னா கர்த்தரை விட்டு கூட விலகி போயிடுவாங்க. ஏன் கர்த்தர் வந்து என் ஜபத்தை கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நமக்கு கூட சில சமயங்களில் நடக்கலைன்றப்போ வருத்தம் வரும். வருத்தம் வந்தாலும் சரி, நம்ம கர்த்தர் உண்மையானவர் இல்லையா, கண்டிப்பாக அவர் நமக்கு வருத்தத்தை தீர்த்து நம்மளை ஆசீர்வதிக்கக்கூடியவர். பாருங்க, இதே மாதிரி ஒரு ஊழியக்காரர் பாரத தேசத்தில், அதாவது இந்த இந்தியாவில் வந்து ரொம்ப நல்ல ஊழியம் பண்ண ஒரு ஊழியக்காரர். அவருக்கு வந்து டைட்டானிக் ஷிப் ஏறணும்னு சொல்லி ரொம்ப ஆசை இருந்ததாங்க. அதனால் வந்து அவர் டைட்டானிக் ஷிப் ஏறுறதுக்காக வந்து தினைக்குமே கர்த்தரை ஜபிச்சாராம். அவரும் அவருக்கு மனைவியும் சேர்ந்து, நாங்கள் வந்து டைட்டானிக் ஷிப் ஏறணும், எங்களுக்கு அந்த ஷிப்பில் வந்து எனக்கு டிக்கெட் கிடைக்கணும் தேவனே கிடை அப்படின்னு சொல்லி அவங்க தினைக்கும் தினைக்கும் தினைக்குமே அவங்க ஜபிச்சாங்களாம். ஆனால் வந்து கர்த்தர் மட்டும் அந்த டிக்கெட் அவருக்கு கிடைக்கவே விடலையாங்க. அவர் கூட கோவப்பட்டாராம், ஏன் ஏசப்பா நீ வந்து எனக்கு அந்த ஷிப்பில் ஏறுறதுக்காக நீ வந்து எனக்கு பர்மிஷன் கொடுக்கல, எனக்கு ஏன் டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இவர் கூட கொ கொஞ்ச நாள் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தா டைட்டானிக் ஷிப் பற்றி ஒரு நியூஸ் வந்துச்சு, அது கடலுக்குள்ளே முழுகி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ தான் ஐயோ ஆமாம் ஏசப்பா, இந்த விஷயத்தில் வந்து நான் அந்த சமயத்தில் நீங்கள் வந்து என்னை ஏற்றி வச்சுருந்தீங்க, என்னை ஏற்றிருந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக இறந்து போயிருப்பேன் அப்படின்ட்டு அவர் மனைவி கூட எப்படியாவது எப்படியாவது சரி இந்த டிக்கெட்டை நீ வாங்கிடுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கம்பல் பண்ணாங்களாம். ஆனால் பாருங்கள், அவர் என்ன முயற்சி பண்ணாலும் சரி கர்த்தர் அந்த டிக்கெட் கொடுக்கல. ஏன்னா வந்து கர்த்தருக்கு தெரியும் நமக்கு எது வேணும் எது வேண்டான்றது சொல்லி நமக்கு எல்லாமே கர்த்தர் கண்டிப்பாக அவர் கொடுக்கக்கூடியவராக இருக்காருங்க. ஆமாம், இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது நம்ம கேட்டப்போ நமக்கு அது கிடைக்கலன்னா அது மூலியமாக நமக்கு ஏதாவது நஷ்டம் வரும்னு சொல்லிட்டு நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஏ அதனால தான் நமக்கு கர்த்தர் கொடுக்கல. ஒருவேளை அவர் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏதாவது நம்ம கிட்ட வராமல் நம்ம ஜபிக்கிறோம் ஜபிக்கிறோம் ஜபிக்கிறோம், அது நம்ம கிட்ட வரலை, கர்த்தர் வேண்டான்னு சொல்லி கூட நம்ம பிடிவாதமாக அதில் போய் சேர்ந்து அதில் நம்ம அதை சம்பாதிச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதோடைய பலனை நம்ம பார்க்கணும். இன்றைக்கி கர்த்தர் தான் சொல்கிறாரு, இன்றைக்கி நீங்கள் என்னை கேட்குறீங்க, அது நல்லது இல்லைன்னு சொன்னால் நான் அதை உங்களுக்கு முதலையே கொடுக்க மாட்டேன். ஆனால் அது வேணும்னு சொல்லி நீங்கள் பிடிவாதம் பிடிச்சு அதை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா அதனால் நீங்கள் தான் நஷ்டப்போவீங்க.
நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்கன்னு சொல்கிறார் அவர். ஆமாம், இன்றைக்கி நம்ம நிறைய பேர் நிறைய விஷயங்களில் நமக்கு பிடிவாதமாக பண்ணி நிறைய விஷயத்தில் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். யார் யாரெல்லாம் அந்த மாதிரி பண்ணாங்களோ கண்டிப்பாக இதை நீங்கள் கேட்குறப்போ நீங்கள் உணர்வீங்க அந்த வார்த்தை. ஆமாம், நான் அந்த நேரத்தில் அந்த தப்பு பண்ணேன், அதனால தான் நான் இன்றைக்கி இந்த கஷ்டப்படுறேன், கர்த்தர் சொல்லி கூட நான் கேட்கல சொல்லி நம்ம அதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். பாருங்கள், அது மட்டும் இல்லை, இஸ்ரவேல் மக்களெல்லாம் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தர் எவ்வளவோ சொன்னார் அவங்கக்கிட்ட, ராஜா கேக் வேண்டாம், உங்களுக்கு ராஜா வேண்டாம், நானே உங்களை வழி நடத்துகிறேன், நானே உங்களை வழி நடத்துகிறேன்னு சொல்லி கர்த்தர் எவ்வளவோ சொன்னாலும் சரி, இஸ்ரவேல் மக்கள் யாருமே அவர் பேச்சை கேட்கல. இல்லை, எனக்கு ரா எங்களுக்கு ராஜா வேணும், எங்களுக்கு ராஜா வேணும்னு சொன்னப்போ சவுல் ராஜாவை அவர் கொடுத்தாரு. சவுலை ராஜாவாக பண்ணி முதல் ராஜா யாருன்னா இஸ்ரவேல் மக்களுக்கு சவுல். அந்த ராஜாவை அவர் கொடுத்தப்போ பாருங்க, அப்பவே சொன்னார், நீங்கள் ராஜாவை கேட்குறீங்க, ராஜா வந்தாருன்னா நீங்கள் அவருக்கு அடிமையாயிடுவீங்க அப்படின்னு சொன்னப்போ அவங்க கேட்கல. பாருங்க, அதே மாதிரி சவுல் ராஜா வந்ததுக்கப்புறம் அடிமையாயிட்டாங்க. அந்த இடத்துல நிறைய நிறைய ஃபைட், அந்த யுத்தம்லாம் பண்ண வேண்டியது வந்தது. எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மக்கள் எல்லாருமே. ஆனால் கர்த்தர் சொன்னபடி நானே உங்களை நடத்துகிறேன்னு சொன்னப்போ நமக்கு கர்த்தரே முன்னாடி இருந்து வழி நடத்தினா நமக்கு எவ்வளோ வெற்றி இருக்கும். யுத்தம் யெகோவா பண்ணுவார், ஜெயமும் அவரே கொடுப்பாருன்றது நம்ம நம்புறப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு தோட்டு தோற்று போகிறதுன்றது ஒன்றுமே கிடையாது இல்லையா? அதான் சொல்கிறாரு கர்த்தர், நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணுன்றது நீங்கள் கேட்குறப்போ அது உங்களுக்கு நல்லது இல்லைன்னு நான் நினச்சேன்னா அதை நான் கொடுக்க மாட்டேன். ஆனால் வேணும்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா நான் அதை கொடுத்துருவேன். ஆனால் அதோடைய ரிசல்ட் நீங்கள் தான் அனுபவிக்கணும்னு சொல்கிறார் அவர். ஆமாம், இன்னைக்கு நம்ம கர்த்தர் சொன்னபடி நம்ம கீழ்ப்படிஞ்சு நம்ம கேட்டப்போ கண்டிப்பாக நமக்கு அது ஆசீர்வாதம் கிடைக்குங்க. சில நேரங்களில் பாருங்கள், நம்ம ரொம்ப ரொம்ப பிடிவாதம் பிடிப்போம். அந்த பிடிவாதம் பிடிக்கிறதுனால நம்ம தான் நஷ்டப்போவோம் இல்லையா? வேறு யாருமே நஷ்டப்போக மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன், கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு நம்ம எப்போ கீழ்ப்படிகிறோமோ அப்போ அந்த ஆசீர்வாதத்தோடு நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். நம்ம கேட்குறது ஒரு வேளை நம்ம கிடைக்கலன்றப்போ மனசில் வருத்தம் வரலாம், கொஞ்சம் வேதனை வரலாம். ஆனால் அந்த வருத்தத்தை விடவும் அந்த வேதனையை விடவும் கர்த்தர் நம்மளை சந்தோஷமாக வைக்கக்கூடியவராக இருக்காருங்க. அவரை நம்புங்க, அவர்கிட்ட இருங்க. அவர் பாதத்துக்கிலேயே நம்ம இருந்தப்போ, அவர் சந்நிதியிலேயே நம்ம இருந்தப்போ கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பாருங்க. ஹல்லேலூயா. ஜெபிச்சுக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா, பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம் தேவனே. ஆமா ஐயா, ஐயா நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லவர் தேவனே ஏசப்பா. எங்களை பற்றி முழுமையாக நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க. எங்களுக்கு எதெல்லாம் கெடுதலோ அதை நீங்கள் எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க தேவனே ஏசப்பா. ஐயா நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல தகப்பன் தேவனே ஏசப்பா. ஐயா நாங்கள் தவறுகள் செஞ்சுருக்கோம் நிறைய விஷயங்களை, எங்களை மன்னிச்சுட்டு திரும்பி உங்கள் கிருபையில் நிரப்புங்க தேவனே, உங்கள் ஆசீர்வாதத்தில் நிரப்புங்க தேவனே, உங்கள் மகிமையில் நிரப்புங்க தேவனே. ஐயா ஐயா எங்களை திரும்பியும் உங்கள் பிள்ளையா உங்கள் சாட்சியாக நிற்க வைங்க ஐயா. ஐயா நாங்கள் செய்த தவறுகள் எல்லாத்தையும் மன்னிச்சு எங்களை வாழ்த்துங்க தேவனே ஏசப்பா. ஐயா எங்களை உயர்த்துங்க தேவனே ஏசப்பா. ஐயா உங்கள் சித்த பிரகாரம் எங்களை நடத்துங்க, உங்கள் சித்த பிரகாரம் எங்களை உயர்த்துங்க தேவனே. ஐயா எங்கள் சித்தம் வேண்டாம், எங்கள் எங்களுடைய ஆலோசனைகள் வேண்டாம், எங்களுடைய சிந்தனைகள் வேண்டாம் தேவனே. ஐயா உங்கள் சிந்தனைகள் மட்டுமே எங்கள் மேலே ஐயா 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 அது ஐயா நிற்கணும் தேவனே ஏசப்பா. உங்கள் கிருபையில் எங்களை நடத்தி ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி தேவனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.